ஹலோ ஆல், நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம ஸ்டோரி டைமில் பேசுகிற விஷயம் குழந்தைகளை வளர்க்குறது எப்படி. இதை நான் ஒரு கதை கதையாக எடுத்துன்னு போகாமல் நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணின சில கதைகளை, சில விஷயங்களை எக்ஸாம்பிளாக கொடுத்து எடுத்துன்னு போகிறேன் இந்த டாப்பிக்கை. குழந்தைகளை வளர்க்குறதுங்கிறது நம்மளை நம்ம அப்பா அம்மா வளர்த்த அளவுக்கு இப்போ ஈஸியாக இல்லை. அது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். நம்மளை நம்ம அப்பா அம்மா வளர்க்கும் போது தாத்தா பாட்டி இருந்தால் கூட, இல்லையா சொந்தக்காரா அக்கம் பக்கத்தில் இருந்தா, இல்லையா அக்கம் பக்கத்தில் இருந்தவா சொந்தக்காரா மாதிரி பார்த்துட்டு இருந்தா, இந்த ப்ரொடெக்ஷன் எல்லாம் இந்த ஜெனரேஷனுக்கு இல்லை. அப்படியே இந்த ஜெனரேஷனுக்கு வீடு நிறையா மனுஷா இருந்தாலுமே கையில் ஒரு ஃபோனும் ஒரு லேப்டாப்பும் இருந்துட்டா அது எந்த உலகத்தில் இருக்குங்கிறதே இங்கே இருக்கிற பெரியவாளுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஓகே, டேஞ்சருங்கிறது எந்த ரூபத்தில் வேணால் வரலாம். இப்படியான சுச்சுவேஷனில், இப்படியான ஒரு சூழ்நிலையில் இந்த ஜெனரேஷன் குழந்தைகள் வளர்றது. ஒரு 10 வருஷம் முன்னாடி கூட பணக்காரா வீட்டு குழந்தைகள் தான் கெட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குன்ற மாதிரி இருந்தது சுச்சுவேஷன். இப்போது ஃபோன் இருக்கிற ஒரு ஒரு வீட்டு குழந்தையுமே கெட்டு போகிறதுக்கு ஹை அலர்ட்டில் வச்சுக்க வேண்டிய நிலமையில தான் இருக்குது. அப்போ டெக்னாலஜிலாம் வந்து அவ்வளோ மோசமானா நான் அப்படி சொல்லலை. ரோடுன்னு இருக்குது, பஸ்ஸஸ்ன்னு போகிறது, லாரி போகிறது, ஆக்சிடெண்ட் ஆகுதுன்னா உடனே நாளையிலேருந்து அதெல்லாம் போகக்கூடாதுன்னு அர்த்தமா என்ன? அப்படி கிடையாது. இப்போது எல்லா குழந்தைகளுமே ஏதாவது ஒரு விஷயத்தில் நிறைய நம்மளை விட தாண்டி நல்லதும் பண்ணுறது நல்ல விஷயமாவும் இருக்குது, நம்மளை தாண்டின ஃபாஸ்ட்டாகவும் இருக்குது, நம்மளை தாண்டி நம்மளை மீறின சமத்தாகவும் இருக்குது, நம்ம கைக்கு அகப்படாத அளவுக்கு ஸ்மார்ட்டாக இருக்குது. அட் the same time நம்மளால் கண்ட்ரோலே கரெக்டே பண்ண முடியாத அளவுக்கு டிஸ்டன்ஸோடையும் இருக்குது நம்மக்கிட்டேருந்து. இதுதான் இந்த ஜெனரேஷனில் இருக்கிற நம்மளுக்கான ப்ராப்ளம்ஸ். உக்காந்து சொன்னால் எந்த குழந்தையுமே கேட்கறது கிடையாது. எந்த குழந்தைக்குமே நம்ம உட்காந்து ஒரு விஷயத்த சொல்லும் பொழுது அதை கேட்டுக்கணுங்கிற அந்த எண்ணமே வரது கிடையாது. அப்போது அந்த குழந்தை எப்படி கற்றுக்கும்? நம்ம தான் உட்காந்து நம்ம சொல்லவே முடியறது இல்லையே. பிடிவாதமாக உட்கார வச்சு கேட்க சொன்னால் கூட வேண்டா வெறுப்பாக கேட்குற விஷயம் அதுக்குள்ளே அதோட மனசுக்குள்ளே இறங்கவும் போகிறது கிடையாது. அப்போது அந்த குழந்தை என்ன புரிஞ்சுக்கும், எப்படி புரிஞ்சுக்கும், இதுக்கு என்னதான் வழி? அப்போது நீங்கள்லாம் ஒரு குழந்தைய இல்லை 2 குழந்தை 3 குழந்தைகள் வீட்டில் வளர்ப்பீங்க இல்லையா? டீச்சிங் கம்யூனிட்டி டீச்சர்ஸ் எல்லாம் ஒரு கிளாஸ்க்கு 30 குழந்தைய வச்சுட்டு இருப்பாளா? 4 செக்ஷன் எடுக்கிறான்னா நான் 3 12 120 குழந்தைகள் அவள் பார்த்துக்கிறான்னு வச்சுக்கோங்களேன்.
ஒரு ஸ்கூல் பிரின்சிபல்னால் ஒரு 1000லேருந்து ஒரு 5000 குழந்தையில பார்த்துக்க போகிறா இல்லையா? என்னதான் பிரின்சிபல்னால் நிறைய பேப்பர் ஒர்க்கில் பிஸியாக இருப்பான்னா கூட ஃபீல்டில் இறங்கி குழந்தையில பார்த்துக்கிறது தான். குழந்தையில பார்த்துக்கணும், டீச்சர்ஸை தன் குழந்தையில பார்த்துக்கணும், அதுதானே ஒரு பிரின்சிபலோட வேலையே. அப்போது இந்த முக்கியமான ஒரு வேலையில் இருக்கிற எங்களை மாதிரி நிறைய பேருக்கு மோஸ்ட் சேலஞ்சிங் ஆஸ்பெக்ட் என்னன்னா, இந்த குழந்தையில ஒழுக்கத்தின் வழியில் கொண்டு வர்றது எப்படி, இந்த குழந்தையில நெறிப்படுத்துறது எப்படி, இது வந்து ரொம்ப சேலஞ்சிங்கான விஷயம். ஏன்னா ஒழுக்கம் தவிர மிச்சம் எல்லாமே நன்னா இருக்கிற மாதிரி பியூட்டிஃபுல்லாக இருக்கிற மாதிரி காமிக்கிறதுக்கு இந்த சொசைட்டி தன்னாலான அத்தனை பிரயத்தனங்களையும் பண்ணுறது. ஒழுக்கமாக இருக்கிற ஒருத்தரை ஒரு காமெடினாவோ ஒரு ஏமாந்த சோனகிரியாவோ இல்லை ஒரு வேறு வேறு மாதிரியான ஒரு ரெஸ்பெக்ட் கொடுக்க முடியாத இர்ரெஸ்பெக்ட்ஃபுல் பொசிஷன்லேயோ வச்சு, இங்கிலீஷில் கூட நேர்டுங்கிறா பாருங்க, அந்த மாதிரி காமிக்கிறதுங்கிறது மீடியாஸ், மூவிஸ் அல்ல நான் வேறு வேறு சர்க்கிள்ஸ்க்கு ரொம்ப காமனாக போச்சு. அப்போ இதெல்லாம் நமக்கு தாண்டி அந்த குழந்தைய நம்ம எப்படி எடுத்துன்னு வர முடியும், என்ன பண்ணி எடுத்துன்னு வர முடியும் நம்மளால் அப்படின்னு யோசிக்கும்போது சில விஷயங்கள் புரிஞ்சுது. நான் வந்து CIDTLனு ஒரு கோர்ஸ் பண்ணிட்டு இருந்தேன். அப்போது அதில் ஒரு விஷயம் கற்றுண்டேன். குழந்தைகள் நம்ம சொன்னால் கேட்கறதில்ல, கேட்க பிடிக்கிறதில்ல, கேட்கறதில்ல இல்லை, சொன்னால் கேட்டு அதன்படி நடக்க அவளுக்கு பிடிக்கிறதில்ல. அப்போ என்ன பிடிக்கிறது, என்னதான் பண்ணுறான் அப்படின்னா, they like modelling. Meaning நம்மளை ரோல் மாடலாக எடுத்துட்டு நம்மளை மாதிரி இமிட்டேட் பண்ணி தான் வாழ முடியறதா வாழ்க்கை. நம்மளுக்கு அது பிடிக்கலாம் பிடிக்காம போகலாம், that is the truth. அப்போ நான் என்ன இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்னா, அந்த குழந்தை எப்படி அதெல்லாம் பண்ணுன்னா, நம்மனா நம்ம இல்லை, அடல்ட்ஸ். ஓகே, அப்போ அந்த யார் அந்த அடல்ட்? நம்ம எல்லாருமே தான். நான் கிண்டர் கார்டனில் இருக்கிற பேரண்ட்ஸ் நிறைய பேருக்கு சொல்வேன், சாப்பாடே சாப்பிட மாட்டேங்கிறது அந்த குழந்தை, 4 வாய் ரசம் சாதம் பருப்பு சாதம் சாப்பிட்ணுன்னா கூட அதுக்கு பக்கத்தில் ஒரு லேஸ் சிப்ஸோ இல்லை இன்னும் வேறு ஏதாவது ஒன்றும் பக்கத்தில் இருந்தால் தான் உள்ளே இறங்குறதுன்னா அது எப்படி அந்த குழந்தையோட தப்பாக இருக்க முடியும்? ஒரு நாளைக்கு 2 நாளைக்கு ஒரு தடவை மேகியோ இல்லை வேறு ஏதாவது ஒரு பேக்கடு நூடுல்ஸோ சிந்தட்டிக் ஃபுட்டோ உள்ளே போகலன்னா அந்த குழந்தை நார்மலாகவே இருக்க மாட்டேங்கிறது அப்படின்னா அதை எப்படி நீங்கள் அந்த குழந்தையோட தப்பாக சொல்ல முடியும்? எப்படி சொல்ல முடியும்? அதுக்கு என்ன தெரியுமா இந்த மாதிரி சிந்தட்டிக் ஃபுட்டு பேக்டு ஃபுட்டெல்லாம் கடையில் விற்கிறான்னு?
இது ஹார்ம்ஃபுல்னு தெரிஞ்சு போய் வாங்கின்னு வந்து அந்த குழந்தைக்கு டேஸ்ட் கொடுத்து டேஸ்ட் பண்ண வச்சது யாரு? நம்ம அடல்ட்ஸ் தானே. அப்போ அது கேட்கும் பொழுது அது கேட்கறதுன்னு எப்படி குறை சொல்ல முடியும் நம்மளால? இல்லையா? குறை சொல்றதுக்கு நம்மளுக்கு எந்த ரைட்ஸுமே இல்லை இல்லையா? இது ஒரு எக்ஸாம்பிளாக சொல்கிறேன் நான். அப்போது நம்ம குழந்தை ஒரு தப்பு பண்ணுறதுன்னா அதுக்கு ஒரு புள்ளையார் சுழி இருக்கு இல்லையா? அது நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம தான் எங்கேயோ ஆரம்பிச்சிருப்போம். அது சாப்பிட மாட்டேங்கிறதா, ஃபோனை கையில் கொடுத்து ரீல்ஸாக தள்ளு, நான் உனக்கு சாப்பாட்டை உள்ளே தள்ளுறேன் அப்படிங்க வேண்டியது. அது என்ன சாப்பிட்றோன்னே தெரியாமல் சாப்பிடும். இந்த கொரோனா பீரியட்லாம் முடிஞ்சு குழந்தைகள் ஸ்கூலுக்கு வந்திருந்தப்போ லஞ்ச் பீரியடுங்கிறது டெரர் டீச்சர்ஸ்க்கு. சாப்பிடாம குழந்தை ஆற்றுக்கு போய் எடுத்துன்னா பேரண்ட்ஸ்க்கு வருத்தம். சாப்பிட வைக்கிறதுக்கு 2-2.5 பீரியட் ஆகும். லஞ்ச் பிரேக் அதுக்கப்புறம் ஒரு 2-2.5 பீரியட் ஆகும். நான் சொல்கிறது எல்கேஜி யூகேஜிலாம் இல்லை, நான் சொல்கிறது 5th 6th லெவல்லையே தான் சொல்கிறேன். ஏன்னா அந்த கொரோனா பீரியடில் டிவிலேயோ மொபைல்லையோ எதையோ பார்த்து பார்த்துன்னு சாப்பிட்ட குழந்தைகளுக்கு கொரோனா பீரியட் முடிஞ்சதுக்கப்புறம் ஸ்கூலில் நாப்கின் ஸ்ப்ரெட் பண்ணி டிஃபன் பாக்ஸ் வச்சு ஸ்பூன் வச்சு சாப்பிட்ணுன்னா அது அப்படியே வேடிக்கை பார்க்கறது, யார் வந்து வாயில் வச்சு விட போகிறான்னு. அதுக்கு தானே சாப்பிட்ணுங்கிறத கொண்டு வரத்துக்கு எங்களுக்கு ஜூன் ஜூலை ஆகஸ்ட் ஆயிடுத்து. இண்டிபெண்டன்ஸ் டேல நான் வந்து எந்தெந்த குழந்தையெல்லாம் ஃபாஸ்ட்டாக தானே எடுத்து சாப்பிட்டதோ அந்தந்த குழந்தையெல்லாம் கூப்பிட்டு ஃப்ளாக் குத்தி விட்டேன் அன்னைக்கு. அது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் மாதிரி அந்த வருஷம் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. ஓகே, அப்போது நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம தான் ஏதோ செல்லம் கொடுக்குறோங்கிற விஷயத்துலையோ இல்லை வேறு ஏதோ அது அவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்கிறதே கொஞ்சம் இதை நம்ம பண்ணலாங்கிற மாதிரியும் நம்ம தான் அந்த குழந்தைய ஸ்பாயில் பண்ணுறோம். சரி, பண்ணிட்டோம், முடிஞ்சு போச்சு, இப்போ என்ன பண்ணுறது? அந்த குழந்தை இப்போ நம்ம கையை விட்டு போகிறது, நம்ம பேச்சு கேட்க மாட்டேங்கிறது, நம்ம சொன்னால் அதுக்கு பிடிக்கல, நீங்கள் எங்களை ரோல் மாடலாக இருக்க சொன்னால் நாங்கள் இல்லை. நான் இருந்தேன். சில சில பேரண்ட்ஸ் வந்து பேரண்ட் டீச்சர் மீட்டிங்கில் வந்து சொல்லுவாள், மேம் நான் ரொம்ப கரெக்டாக இருப்பேன் மேம், நான் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பேன், ஆனால் என் மாமியார் சீரியல் முன்னாடியே உட்காந்துக்கிறாளா, இது போய் படிக்காமல் சீரியலே பார்க்குறது, என் மாமியார் சீரியல் பார்க்காதீங்கன்னு ஸ்டாப் பண்ண முடியுமா என்னால் இவளை திருத்த முடியல அப்படி சொல்லுவாள். சில குழந்தைகளுக்கு நம்ம பேரண்ட்ஸ் கூப்பிட்டு சொல்லுவோம், எங்கேயோ ஒரு தப்பான விதை இருக்குது இந்த குழந்தைக்கு, தப்பான வார்த்தைகள் பேசுறது, இல்லைனா தப்பான செய்கைகள் செய்கிறது, அடிக்கிறது, கிள்றது, இது வயலன்ஸ் அது மாதிரி பண்ணுறது, இந்த மாதிரி போயின்னு இருக்கு. இதை நீங்கள் ஏதாவது ஒரு விதத்தில் நம்ம தடுத்தாகணும். வீட்டு சுச்சுவேஷன் எப்படி இருக்குன்னு பாருங்கள், ஸ்கூல் சுச்சுவேஷனில் அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படி தான் சொல்வேன். நாங்கள் தான் கரெக்டு, நீங்கள் தப்புங்கிறது எந்த விதத்துலையுமே சொல்லக்கூடாது. நம்ம 100% ரைட்டாக இருந்திருந்தால் அந்த குழந்தை ஸ்கூலில் வந்து அதை பண்ணாது, எங்கேயோ அந்த கேப் கிடைக்கிறதுனால தான் பண்ணுறது. ஓகே, நான் டீச்சர்ஸ்க்குமே சொல்லுவேன், ஸ்கூலில் இந்த கெட்ட வார்த்தை சொல்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை மேம், இது வீட்டில் கற்றுன்னு வருது அப்படின்னு சொல்லுவாள். கரெக்டு தான், ஸ்கூலில் யாரும் கெட்ட வார்த்தை பேச மாட்டோம். ஆனால் இங்கே பேசலாங்கிற ஒரு கேப் அதுக்கு பிடிச்சிக்கிறது இல்லை, அது கொடுக்கறது நம்ம தானே. அப்படி தான் நான் கேட்பேன். இங்கே பேசக்கூடாதுங்கிறத நம்ம புரிய வைக்கல இல்லையா, அது நம்ம ஃபெயிலியர் தான் அப்படின்னு அந்த மாதிரி. அப்போது அந்த குழந்தைகளுக்கு நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்மளையும் தாண்டின ஒரு வசந்த இடத்துல இருக்கிற ஒரு பெரிய மனுஷர் யாரையாவது, பெரிய மனுஷி பெரிய மனுஷர் யாரையாவது அந்த குழந்தைகளுக்கு ரோல் மாடல் ஆக்கிடலாம். இதுக்கு எங்காத்துலேயே எக்ஸாம்பிள் இருக்குது. என்னோடய ஹஸ்பண்டுக்கு வந்து அவருடைய டிஃபென்ஸ் ஏரியாவில் அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச, அவருக்கு நேராக பார்த்தே இல்லாத, வெறும் கேள்வி மட்டும் பட்டிருக்கார், நேராக பார்த்ததில்ல, அப்படியாப்பட்ட கிரேட் பர்சனாலிட்டி அவருக்கு ரோல் மாடலாக பிடிச்சது வந்து அப்போல்லாம் அவள் வந்து field marshal chief of staff அப்படி சொல்லுவான்னு நினைக்கிறேன். அவர் சாம் மானேக்ஷா சார் அப்படின்னு சொல்லுவார். அவரை பற்றி இப்போ ஒரு மூவி வந்தது, விக்கி கௌஷலோ யாரோ நடிச்சிருக்கா, சாம் பஹதூர்னு நினைக்கிறேன் அந்த மூவி பேர். ஆமாம், அப்போது நாங்கள்லாம் அந்த படத்தை பார்த்தோம். அது பார்க்கும்போது தான் எங்களுக்கு ரியலைஸ் ஆச்சு இந்த ரோல் மாடலிங்கோட பவர் என்னென்ன. இவர் நேராகவே பார்த்ததில்லை இல்லையா, ஆனால் கூட அந்த படத்தில் அந்த சாம் மானேக்ஷாவாக நடித்தவர் way of walking, way of talking, tone, way of styling, இது எல்லாமே எங்காத்தி இவரோட ஒத்து போயிருந்தது. அப்போது நம்ம நேராக பார்த்து பழகணுங்கிற அவசியமே இல்லை. மனசார ஒருத்தரை நம்ம வந்து மனசா வாச்சா கர்மேனா இம்பைப் பண்ணிட்டோம்னாக்கா நம்ம அவாளாவே ஆயிடுறோம் போல இருக்கு. இதுதான் மீரா கிருஷ்ணனை பார்த்து கிருஷ்ணனா ஆனதோ, ஆண்டாள் அம்மா கிருஷ்ணரை பார்த்து அப்படியே ஆனதோ, இதெல்லாம் அந்த மாதிரி இம்பைபிங் பேட்டர்ன் தானோ என்னமோ தெரியல. நம்ம குழந்தைகளுக்கு அப்போ நம்ம ரோல் மாடல்ஸ் நம்ம இருக்கணும். சில பல காரணங்களால நம்மளால் இருக்க முடியல. அப்போ இருக்கிற ஒருத்தரை கை காட்டி விட வேண்டியது நம்ம பொறுப்பு. நம்ம கை காமிக்கலைன்னா அவளுக்கு பிடிச்ச சினிமா ஸ்டார்ஸ், அவளுக்கு பிடிச்ச கிரிக்கெட்டர்ஸ் மாத்திரம்தான் அவளுக்கு ரோல் மாடலாக இருப்பாள். அவளாம் என்ன தப்பான வாளானா, நான் யாரையும் தப்பான வாள்னு சொல்லலை, எல்லாருமே ஒரு விதத்தில் நல்லவா தான். எந்த ஃபீல்டுக்குள்ளே இவ போகிறாளோ அந்த ஃபீல்டுக்கான ரோல் மாடல் இவ எடுத்துக்கும் போது லைஃப் இன்னும் பெட்டராக இருக்குங்கிறது என்னோட ஃபீலிங். ஒரு பெரிய சயின்டிஸ்ட், ஒரு பெரிய அட்வொகேட், வக்கீல் ஆர் ஜூரி ஜட்ஜ், ஒரு பெரிய டாக்டர், ஒரு பெரிய பாலிட்டிஷியன், இல்லை ஒரு பெரிய கதா காலக்ஷேபம் பண்ணுறவர், இல்லைன்னா பெரிய சாஃப்ட்வேரில் நிறைய புரட்சிகள் பண்ணவர், இந்த சுந்தர் பிச்சைகள் மாதிரி பெரிய பெரிய இடத்துல இருக்கிறவா, சிஇஓஸ், இந்த மாதிரியான சில பல பேர்களில் பற்றின விவரங்கள் நம்ம தெரிஞ்சுண்டு நம்ம அவளை உட்கார வச்சு சொல்ல வேண்டாம். ஏன்னா நம்ம தான் சொன்னால் அவள் கேட்க மாட்டாளே, நம்ம சொல்கிறது உள்ளே இறங்க போகிறதில்ல. அவளை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணும்பொழுதே இந்த குழந்தையோட ப்ரெசன்ஸில் அவளை பற்றி நம்ம கிரேட்டாக இருக்கா அப்படிங்கிற, நிஜமாவே கிரேட்டாக இருக்கவாளை கிரேட்டாக இருக்கான்னு டிஸ்கஸ் பண்ணும்போதே அது அவளுக்குள்ளே இறங்கிடும். இது எனக்கே நடந்திருக்கு. அந்த காலத்தில் நான் சின்னவளாக இருக்கும்போது எங்கள் ஆற்றுல மட்டும்தான் டிவி அந்த ஏரியாக்கே. அப்போ ராத்திரி 8 மணிக்கு நியூஸ் பார்க்குறதுக்கு எல்லா ராத்து மாமா மாமிலாம் எங்கள் ஆற்றுக்கு வருவா 8 மணி நியூஸ் பார்க்குறதுக்கு. தூர்தர்ஷன் மட்டும்தானே இருந்தது அப்போது. நியூஸ் பார்த்துட்டு கொஞ்ச நாள் பேசின்னு இருந்துட்டு நியூஸ் பற்றி கொஞ்ச நேரம் டிஸ்கஷன் முடிச்சுட்டு கிளம்பி போவா எல்லாரும். இதில் நிறைய பேர் நிறைய தடவை அவள் வந்து டாட்டா கம்பெனிஸையும் இண்டஸ்ட்ரீஸையும் ஸ்ரீ ரத்தன் டாட்டாஜியும் ரொம்ப கிரேட்டாக பேசி நான் நிறைய கேட்டிருக்கேன். எக்ஸாக்ட் வெர்பேட்டமாக எனக்கு இப்போ ஞாபகம் இல்லை. ஆனால் அந்த டாட்டா பற்றின பேச்சு எப்போல்லாம் என்னெல்லாம் டாக் வருதோ அப்போல்லாம் வந்து ஒட்டுமொத்த அடல்ட்ஸுமே அவ்வளோ அவ்வளோ கிரேட்டாக பேசி நான் கேட்டிருக்கேன். அது எனக்கு எப்படி இம்பேக்ட் ஆச்சு அப்படின்னா, நான் என் காலில் நின்று நான் சம்பாதிச்சு நான் ஒரு ஆளாக ஆனதுக்கப்புறம் என்னையே அறியாமல் நான் வாங்குறது, நான் ஏதாவது வாங்கணும்னா டாட்டா ப்ராடக்ட்ஸ் தான். அது நகையாக இருக்கட்டும், இல்லை மோட்டார்ஸாக இருக்கட்டும், இல்லை என்னவா வேணால் இருக்கட்டும், ஒரு வாட்சாக இருந்தால் கூட. ஸோ அந்த மாதிரி நான் பார்த்து பார்த்து டாட்டா ப்ராடக்ட்ஸ் தான் நம்பிக்கையானது அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் எப்போவுமே உண்டு. இது எனக்கு யாரோ சொல்லி நான் கேட்கல, சின்ன வயசில் இப்படி ஒரு சீடு உள்ளே விழுந்தது. அதே மாதிரி தான் அப்துல் கலாம் சாரும் யாரோ என்னை கூப்பிட்டு உட்கார வச்சு அப்துல் கலாம் சார் பற்றி சொல்லி நான் கேட்கல. ஆனால் இவாளெல்லாம் நம்ம வளரும் பொழுதே அப்படி ஒரு சயின்டிஸ்ட் இருக்காருங்கிறத தெரிஞ்சுண்டு அப்போது ஒரு ஸ்டேஜில் அவர் வந்து நாட்டுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கார் அப்படிங்கிறத புரிஞ்சுன்னு அதை தெரிஞ்சுட்டு வளரும் பொழுது நமக்குள்ள அவளுடைய இம்பேக்ட் வந்து ரொம்ப ஆழமாக பதிஞ்சிடுறது.
நான் என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே சொல்லுவேன், 7th and above summer ஹாலிடேஸில் புக்ஸ் படிக்க சொல்லுவோம் இல்லையா, குழந்தைங்களுக்கு லிஸ்ட் ஆஃப் புக்ஸ் கொடுப்போம், இந்தந்த ஸ்டோரிஸ்லாம் இந்தந்த புக்ஸ்லாம் நீ படிக்கணும் அப்படின்னு. நான் அதில் அக்னி சிறகுகள் படிக்க, விங்ஸ் ஆஃப் ஃபயர் படிக்கிறதுக்கு நான் கம்பல்சரியாக சொல்லுவேன், புக் ரிவ்யூ எழுதின்னு வரணும்னு சொல்லுவேன். ஓகே, அது கூகுளில் இருக்கக்கூடாது, அது வேறு ஒரு கண்டிஷன் போட்டுருவேன். அப்போது குழந்தைகளுக்கு நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணினாதான் பெரிய பெரிய மனுஷாலை பற்றி தெரியறது. எனக்கு தெரிஞ்ச ஒரு 4 பேர் இருக்கலாம், உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு 4 பேர் இருக்கலாம், உங்களோட சர்க்கிளில் இருக்கிறவாளுக்கு இன்னொரு 4 பேர் தெரிஞ்சிருக்கலாம். ஒரு 12 பேர் தான் தெரிஞ்சுக்கிட்டுமே அந்த குழந்தை. அதுலேருந்து தனக்கு பிடிச்ச ஒருத்தரை சூஸ் பண்ணிட்டுன்னா எதுவுமே நம்ம சொல்ல தேவையில்லை, அந்த குழந்தைக்கு ரோல் மாடல் கிடச்சாச்சு. அந்த குழந்தை தானே தன்னை செதுக்கிக்கும். நம்ம செதுக்கிறத விட தன்னைத்தானே செதுக்கிக்கும் பொழுது அந்த குழந்தைகள் இன்னும் அழகாக வளரும். இது நான் பார்த்துருக்கேன். சொல்லி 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 நமக்கு தொண்டை தண்ணி வத்தி அதை அந்த குழந்தை கேட்காம நமக்கும் அந்த குழந்தைங்களுக்கும் கேப் பெருசாயிண்டே இருக்கிறது நிறைய இடங்கள்ல பார்த்துருக்கேன். இதை பேரண்ட்ஸ் ஒரு ஈகோவாக எடுத்துட்டாக்கா அந்த குழந்தை வளர்ந்து அடல்ட் ஆகி உங்கள் மேலே அந்த ஈகோவை திருப்பி காமிக்கும். அப்போ ரொம்ப வலிக்கும். அப்போ அதை நம்ம ஸ்டாப் பண்ணிக்கலாம். இப்படி ட்ரை பண்ணலாம், நம்ம சர்ச் பண்ணலாம். எல்லா ஃபீல்டுலேயும் சிறந்து இருக்கிறவா 4 பேரை பற்றி நம்ம தெரிஞ்சுண்டு நம்ம வீட்டில் அவளை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம், நம்ம பேசலாம் அவளை பற்றி. எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்கள பற்றிலாம் நம்ம பேச ஆரம்பிக்கலாம். அதை கேட்கட்டும் அந்த குழந்தை சாப்பிடும் பொழுதோ இல்லை வேறு வேறு வேலைகள் பண்ணிட்டு இருக்கும்போதோ கேஷுவல் டாக்ஸில் தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ அதுக்கு பிடிச்ச ஒரு ரோல் மாடலை அது சூஸ் பண்ணிக்கும். அதுக்கப்புறம் நம்ம அந்த குழந்தைய பற்றி கவலைப்படவே வேண்டாம். Thank you so much. God bless. நமஸ்காரம்.